நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, thikkuvaai இருக்கிறவங்க அந்த thikkuvaai மாறி சீர்பெறுவதற்காகவும் சொல் சோர்வு நீங்கிறதுக்காகவும் சிறந்த பேச்சாளராக ஆவதற்காகவும் பாட வேண்டிய பதிகம். இந்த பதிகம் பாடப்பட்ட இடம் சிதம்பரம். இறைவர் திருமூலநாதர். அம்மையுடைய பேர் உமை அம்மை. திருமுறைகள் பண்ணோடத்தான் பாடணும், இசையோடத்தான் பாடணும், ராகத்தோட தான் பாடணும் அப்படின்னு விதிகள் இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் திருமுறைகள் போய் சேரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நான் உங்களுக்கு படிச்சுக்கிட்டு தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க அதுக்கேற்ற பதிகத்தை படித்து இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு இந்த பதிகத்தை தொடர்ந்து மனதார பாடிக்கிட்டு வந்தால் இறைவன் கண்டிப்பாக அருள் செய்து பிரச்சனைகள்லேருந்து தீர்த்து விடுவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை பதிவு போடுறேன். திருச்சிற்றம்பலம். பதிகத்துக்கு போகலாம். பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடீ பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம்பெய் கோவணமாக் கொள்ளுமது என்னேடீ மன்னுகலை துன்னுபொருள் மறைநான்கே வான்சரடாத் தன்னையே கோவணமாச் சாத்தினன்காண் சாழலோ. கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடீ தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்துக்கும் கல்பொடிகாண் சாழலோ. அயனை அனங்கனை அந்தகனைச் சந்திரனை வயனங்கள் மாயா வடுச்செய்தான் காணேடீ நயனங்கள் மூன்றுடைய நாயகனை தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்குத் தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்துத் தேவர்கணம் தொக்கனவ வந்தவர்தம்மைத் தொலைத்ததுதான் என்னேடீ தொக்கன வந்தவர்தம்மைத் தொலைத்தருளி அருள்கொடுத்தங்கு எச்சனுக்கும் மிகைத்தலை மற்று அருளினன்காண் சாழலோ. அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடீ நிலமுதல்கீழ் அண்டமுற நின்றலனேல் இருவரும்தன் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்காண் சாழலோ. மலைமகளை ஒருபாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன்சடையில் பாயுமது என்னேடீ சலமுகத்தால் அவன்சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெரும்கேடாம் சாழலோ. கோளாலம் ஆகிக் குரைகடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன்சதுர்தான் என்னேடீ ஆலாலம் உண்டிலனேல் அன்றஅயன் மாலுள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் விடுவர்காண் சாழலோ. தென்பால் உகந்தாடும் தில்லைச் சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடீ பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இரு நிலத்தோர் விண்பால் யோகு எய்தி வீடுவர்காண் சாழலோ. தானந்தம் இல்லான் தனைஅடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடீ ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்துத் திருவடிகள் வான்வந்து தேவர்கட்கோர் வான்பொருள்காண் சாழலோ. நங்காய் இது என்னதவம் நரம்போடு எலும்பழிந்து கங்காளன் தோள்மேலே காதளித்தான் காணேடீ கங்காளன் ஆமாக்கேல் காலந்தரத் திருவர் தம்காலம் பெய்செய்யத் தரித்தனன்காண் சாழலோ. காணார் புலித்தோல் உடைத்தலை உன் காடுபதி ஆனால் அவனுக்கு இங்கு ஆட்படுவார் ஆரேடீ ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வான்நாடர் கோவும் வழியடியார் சாழலோ. மலையரையன் பொற்பாவை வாள்நுதலான் பெண்துருவை உலகறியத் தீவேட்டான் என்னுமது என்னேடீ உலகறியத் தீவேலாத் ஒழிந்தலனேல் உலகனைத்தும் கலைநவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடும்காண் சாழலோ. தென்புக்கத் தண்பனைசூழ் தில்லைச் சிற்றம்பலவன் தான்புக்கு நட்டம் பயிலுமது என்னேடீ தான்புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன்புக்க வேல்காழிக் ஊட்டும்காண் சாழலோ. கடகரியும் பரிவாவும் தேருமுகந் தேறாதே இடபமுகந் எரியவார் எனக்கரிய இயம்பேடீ தடமதில்கள் அவைமூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய்த் தாங்கினான் திருமால்காண் சாழலோ. நன்றாக நால்வருக்கும் நான்மறையின் உட்பொருளை அன்றாளின் கீழிருந்தங் அறமுரைத்தான் காணேடீ அன்றாளின் கீழிருந்தங் அறமுரைத்தான் ஆயிடினும் கொன்றான்காண் புறம்மூன்றும் கூட்டாடே சாழலோ. அம்பலத்தே கூத்தாடி அமுதுசெய்யப் பழிதிரியும் நம்பனையும் தேவனென்று நண்ணுமது என்னேடீ நம்பனையும் ஆமாக்கேல் நான்மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்றேத்தினன்காண் சாழலோ.
சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடித்த நல்லாழி நலமுடைய நாரணற்கன் அருளியவார் என்னேடீ நலமுடைய நாரணன்தன் நயனம் மீடந் தரண்டடிக்கில் அலரட ஆக இட ஆழி அருளினன்காண் சாழலோ. அம்பரமாம் புள்ளித்தொல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்டசதுர் எனக்கரிய இயம்பேடீ எம்பெருமான் ஏதுடுத்து அங்கு ஏது அமுது செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையன்காண் சாழலோ. அருந்தவர்க்கு ஆலின்கீழ் அறம்முதலா நான்கினையும் இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடீ இருந்தவர்க்கு அருளுமது அருந்தவர்க்கு அறம்முதல் நான் அன்றருளி செய்திலனேல் திருந்தவர்க்கு உலகு இயற்கை தெரியங்கான் சாழலோ. திருச்சிற்றம்பலம். thikkuvaai பிரச்சனை இருக்கிறவங்களும் சொல் சோர்வு நீங்கிறதுக்காகவும் சிறந்த பேச்சாளர் ஆவதற்கும் தேவை இருக்கிறவங்க இந்த பதிகத்தை படித்து இறைவனுடைய அருள் பெற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வரர் மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.